என்ன படிச்சோம்? நீங்களும் ஆங்கிலம் படிச்சிருக்கீங்க?
தமிழ் மீடியம் ஸ்கூல் படித்தேன்.
ஆ,
காலேஜ்
தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க. தொல்காப்பியத்தை பற்றி ஹாஸ்டல் தெரியும், ரெஸ்டாரண்ட் எல்லாம் தெரியும். இதெல்லாம் தெரியாதவங்களே இருக்க முடியாதுல்ல. ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல், ஹாஸ்டல் இதெல்லாம் தெரியும். ஃபுட்டுலாம் தெரியும். ஹோட்டல்னா அந்த பேர் எப்படி வந்தது? உணவு சாப்பிடக்கூடிய இடம் இல்லையா? பொருள் வந்து தெளிவா இருக்கு. ஹோட்டல் அப்படின்னா அப்படியே சிந்திச்சு பாருங்க. உணவு, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? ஃபுட்டு. சாப்பிட்றதுக்கு என்ன சொல்லணும்? ஈட்டு. அந்த இடத்துக்கு என்ன சொல்லணும்? பிளேஸ். அப்படியே வரிசையா சொல்லணும், ஃபுட் ஈட்டிங் பிளேஸ். இங்கிலீஷ்ல பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னா ஹோட்டலுக்கு ஆங்கிலத்துல ஃபுட் ஈட்டிங் பிளேஸ் வச்சுக்கோங்க. எங்களுக்கு தெரியும். எங்க பாடமும் நடத்துறோம், நீங்க பாடமும் கற்றுக்க போறீங்க. கடைசியில ஒரே ஒரு வார்த்தைக்கு சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பரிசு. ஒரே ஒரு வார்த்தைக்கு பொருள் சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பரிசு. உங்களை யாரு திறமையா இருக்குன்னு பார்க்கலாம். நீ சொல்ல தெரியுமா ஹோட்டல்லாம் எப்படி வந்தது?
இப்போதான் வந்து
இப்போ நீங்க தமிழ் மொழியில படிச்சிருக்கீங்க, ஆங்கிலம் படிச்சிருக்கீங்க.
பிஎஸ்சியா?
ஆனா வந்து யாரும் ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. என்ன தெரியுமா, உங்களுக்கு யாருக்கும் தெரியல இல்லையா? உலகத்திலே யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க வெளியே போய் உங்க வாத்தியார்கிட்ட யாருக்கிட்ட எங்க போய் கேட்டாலும் ஒருத்தர் கூட தெரியாது. நீங்க லண்டன்ல போய் கேட்டாலும் தெரியாது, அமெரிக்கால போய் கேட்டாலும் தெரியாது. அப்படிதான் இப்ப கல்வி முறை இருக்கு. நான் சொல்ற மாதிரி நீங்க படிச்சீங்கன்னா ஒரு வருஷம் படிக்கிறத பதினஞ்சு நாள்ல படிச்சிடலாம். நீங்க கல்லூரியில போய் படிக்கிறீங்களே, ஒரு வருஷம் படிக்கிறீங்களே, பதினஞ்சே நாள்ல படிச்சு போயிடலாம். நல்லா உன்னிப்பா கவனிச்சு படிக்கணும். பேசும்போது கத்துக்கும் போது கண்ணு காதெல்லாம் இங்கேயே இருக்கணும், சிந்திக்கணும். அப்பதான் புரிஞ்சிக்க முடியும். நான் இருபத்தஞ்சு வருஷமா உட்காந்து வேடிக்கை பார்த்துனே இருந்தேன், உன்னிப்பா கவனிச்சுனே இருந்தேன். அதுதான் சொல்றேன் நான், உலகத்திலேயே யாருக்குமே தெரியாது. நீ எங்கன்னா போய் கேட்கலாம். நீ எந்த பல்கலைக்கழகம், எந்த பேரரசு, எங்கன்னா போய் ஒருத்தர் கூட தெரியும். ஹோட்டல்னா ஹோட்டல் சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி சின்ன பசங்க சொல்லி கொடுத்தாங்க, கேட்டோம், அப்படியே எழுதினு இருக்கோம்.
ஹோட்டல்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, இப்போ உணவகம்னு பேர் தெரியும், அதே அடிப்படையில் தான் அவனும் பேர் வச்சிருப்பான். ஏன்னா இந்த உலகத்துக்கு மூல மொழி தமிழ் மட்டும்தான், ஒரே ஒரு மொழி தான். புரியுதா? ஒன்னே ஒண்ணு என்ன, சாப்பாடு இருக்கும், சாப்பிடக்கூடிய இடம். நீங்க எந்த மொழியினாலும் அப்படிதான் பேர் வைக்க முடியும். இங்க கன்னடத்துல வச்சாலும் சரி, தெலுங்குல வச்சாலும் சரி, ஜெர்மனியில வச்சாலும் சரி, எந்த மொழியில பேர் வச்சாலும் என்ன வைக்க முடியும்? சாப்பாட்டுக்கு என்ன சாப்பாடு இருக்கும், அது வேற வேற பேர் வச்சிருப்போம். ஹிந்தின்னு வச்சிருக்கலாம், ஊட்டான்னு வச்சிருக்கலாம், காணான்னு வச்சிருக்கலாம், ஃபுட்டுன்னு வச்சிருக்கலாம், மீல்ல. அது சாப்பிடக்கூடிய ஒரு இடம். அது என்ன ஹட்டோ, ஹவுஸோ, ஹோமோ, எதுவோ ஒண்ணு. அது இது இது மட்டும்தான் இருக்க முடியும் உலகத்துல. சாப்பிடக்கூடிய இடம் அவ்வளவுதான். சாப்பாடு இல்லம், இல்லம்னு வைக்கலாம், வீட்டு கடைன்னு வைக்கலாம், அங்காடின்னு வைக்கலாம், குடிசைன்னு வைக்கலாம், இல்லையா? ஏதோ பிஸ்ஸா அட்டுன்னுலாம் வச்சுக்கிறாங்கல்ல, அட்டுன்னா என்ன குடிசை இல்லையா? இது இவ்வளவுதான் இருக்கும் அதுல. எந்த மொழியா இருந்தாலும். இப்ப ஹோட்டல் அப்படின்னா உலகமெல்லாம் இருக்கு. Hotel, motel, hostel, restaurant. ம் ரெஸ்டாரண்ட்னா என்ன? ம் இதுதான். நம்ம எப்படி வேற வேற நிறைய பேர் வச்சிருக்கோம். அப்புறம் மதிய உணவுக்கு என்ன சொல்றோம் இங்கிலீஷ்ல?
லஞ்ச்.
லஞ்ச். லஞ்சுக்கு தமிழ்ல என்ன சொன்னோம்?
மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடு வேற மாதிரி மதிய உணவு, மதிய உணவு, மதியத்துக்கு சாப்பிட்ற உணவு ஏதாவது உணவு.
மதிய சாப்பாடு. வேற மாதிரி மதிய உணவு. மதிய உணவு. அப்புறம் அப்புறம் வேற யாருக்கு வேற சொல்ல தெரியுதா? காலையில சாப்பிடணும் அதுக்கு என்ன பேரு? சிற்றுண்டி. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா சிற்றுண்டின்னு? தெரியாதா? யாருக்கும் சிற்றுண்டி தெரியாது. சரி, டிஃபன் சாப்பிட்டு வந்தீங்களா? சிற்றுண்டினா தெரியல, டிஃபன்னா தெரியுது. டிஃபன்னா என்ன? யாரும் சொல்ல மாட்டீங்க. டிஃபன்னா யாருக்குமே தெரியுது. சிற்றுண்டி அப்படின்னா என்ன? இல்ல இல்ல காலையில சாப்பிடுறது சரி, சிற்றுண்டின்னா என்ன பொருள்? ஆஹ் உண்டினா உணவு, சிறிய அளவுல எடுப்போம். மத்தியானத்துல மாதிரி சோறு, சாம்பார், ரசம், பொரியல் அதெல்லாம் எதுவும் இருக்காது. சிற்றுண்டிங்கிறது மாலை நேரத்துலையும் காலை நேரத்துலையும் சிறிய அளவுல எடுத்துக்கிறது. சிறு உண்டி. சிறு ஒரு ஊர் இருக்குது, சிறிய ஊர், சின்ன ஊர், அது பேரூர் இல்லை, சிறிய ஊர், அதுக்கு சிற்றூர், சித்தூர் இல்லையா? அதே மாதிரி சிறு உண்டி, சிற்றுண்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இங்க பொருள் இருக்குது. சிற்றுண்டின்னு சும்மா பேர் வைக்கல. சிற்றுண்டினா சிறிய அளவிலான உணவு இல்லையா? சிற்றுண்டி. டிஃபன் அப்படின்னா சொல்லுங்க பார்க்கலாம். போன வாரம் நடந்தது கவனிச்சு பார்த்தீங்கன்னா பிரச்சனை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அதை சொல்லி எப்படி வந்ததுன்னு போன வாரம் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருந்தேன்.
சிற்றுண்டியில என்ன பொருள்? சிறிய உண்டி, சிற்றுண்டி. அப்புறம் லஞ்ச், அப்புறம் சொன்னோம் லஞ்ச். லஞ்சுன்னா என்ன? பகல் உணவு, மதிய உணவு, மதிய சாப்பாடு. இல்லையா? தெரியுதா லஞ்ச் எப்படி? சரி, இந்த பகல் உணவுக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு இங்கிலீஷ்ல எப்படி பேர் வைக்கிறது, எப்படி சொல்லணும்?
Afternoon lunch.
ம் லஞ்சுன்னா அதான் சாப்பாட்டுக்கு என்ன சொன்னோம், உணவுக்கு என்ன சொன்னோம்? ஃபுட்டு. மத்தியானம் சாப்பிட்டா என்ன சொன்னோம்? நூன். நூன் நூன் ஃபுட்டுன்னு சொன்னோம் இங்கிலீஷ்ல. அப்ப லஞ்சுன்னு பேர் வச்சுக்கிறாங்க. என்ன
இங்கிலீஷ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்
இங்கிலீஷ்காரன் வச்சிருந்து எப்படி வச்சிருக்கணும்?
அவங்க வச்சுக்கிறாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க, பாக்கெட் அவங்க.
இல்ல இல்ல பொருள் இருக்கணும் இல்ல, சும்மா எல்லாம் பேர் வைக்க முடியாது இங்கிலீஷ்ல.
அதான் அது வந்து லாட்டின் கிரீக் அந்த மாதிரி மொழியில வருதுன்னு.
நீங்க அதான் அப்பயே சொன்ன நானு, லாட்டின் கிரீக் எதுலையா இருந்தாலும் உடனே இப்ப மொபைல நீங்க கண்டுபிடிச்சிடணும். என்னன்னு பகல், பகலுக்கு என்ன சொல்லணும்?
மார்னிங்.
உங்க மொபைல தான் உடனே போட்டு பாருங்க கூகுள்ல. பார்த்து பகல் மொபைல்ல போட்டு பாருங்க. பகலுக்கு என்ன சொல்லணும், உணவுக்கு என்ன சொல்லணும், பகல் சொல்லணும். அது எந்த மொழி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். பகல்னா என்ன, உணவுன்னா என்ன, அது எந்த மொழியில போட்டு பாருங்க. ஜெர்மனியில கூட போட்டு பாருங்க. பகலுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? பகல் மார்னிங். பகலுக்கு, காலைக்கு பகலுக்கு.
அதிகாலைன்னா அதிகமாக, காலைன்னா மார்னிங்.
சரி சரி, பகலுக்கு என்ன சொல்லணும்? டேன்னு சொல்லணும் இல்லையா? உணவுக்கு ஃபுட்டு, டே ஃபுட்டுன்னு வச்சுக்கணும் இங்கிலீஷ்ல. டே ஃபுட்டு, டே மீல் அப்படி இருக்கணும். ஆனால் லஞ்சுன்னு இருக்கு, அது எந்த மொழி? ஹோட்டல் கேட்டேன் யாருக்கும் தெரியல, லஞ்சு கேட்டேன் யாருக்கும் தெரியல, டிஃபன் கேட்டேன் யாருக்கும் தெரியல. இது எப்படி படிச்சிருக்கீங்க? இல்லை யாருக்கும் ஒரு சொல்லு கூட பொருளே தெரிய மாட்டேங்குது. சரி, ரெஸ்டாரண்டா சொல்லுவீங்களா? ரெஸ்டாரண்ட்
பட் ஆனால் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ரெஸ்டாரண்ட்ல.
இனிமே என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆங்கில சொல்லுவா பொருளே இல்லாத மொழி இனி கத்துக்கலாம் நீங்க. ஆனா கூடுமான வரைக்கும் ஆங்கில சொல்ல கலந்து பேசுவாங்க. ஒரு மாதிரி அசிங்கமா இருக்காது. எந்த ஜெர்மன்காரனும் ஆங்கிலத்தை கலந்து பேசுறது, பிரெஞ்சுக்காரன் ஆங்கிலத்தை கலந்து பேசுறது, வேற ஹிந்திக்காரன் இருந்தா தமிழ் கலந்து பேசுறாங்க இல்ல, யாருமே கலந்து பேசுறது இல்லை. தமிழ்காரன் மட்டும் இப்படி எல்லாம் கலந்து கலந்து பேசுறாங்க. கூடுமான வரைக்கும் பிற மொழி சொற்களை கலந்து பேசாதீங்க. இவ்வளவு நாள் வந்து ரொம்ப ஏதோ பெருமையா இருந்த மாதிரி இருந்தது இல்லையா? ஆங்கிலத்தில் பேசுறது பெருமையா இருந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு தெரிஞ்சுதா உங்களுக்கு? நாலு வார்த்தை பொருள் கேட்டால் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இதுதான் ஆங்கிலம் பெருமை பேசுங்க, இதுலதான் கல்வி படிச்சுங்க. என்ன பையன்? ஹோட்டல் கேட்டா தெரியல, ரெஸ்டாரண்ட் கேட்டா தெரியல, டிஃபன் கேட்டா தெரியல, எதுவுமே தெரிஞ்சுக்காம எப்படி படிக்கிறீங்க நீங்க? ம் சரி, இப்போ கழிப்பிடம்னா என்ன? டாய்லெட். உங்களுக்கெல்லாம் தெரியுமா கழிப்பிடம்னா தெரியுமா? தெரியுமா? கழிப்பிடம் என் பேரு?
வேஸ்டேஜ், கழிவு கழிவா உடம்பு உடலோட தேவையில்லாத கழிவு வெளியே வெளியேற இடம்.
கழிவு பொருள், கழிவை கழிவு பொருள். ஆ, கழிக்கக்கூடிய இடம் கழிப்பிடம் இல்லையா? அல்லது ஒரு அறை இருக்கும், கழிக்கக்கூடிய அறை கழிவறை, கழிப்பிடம். டாய்லெட் என்ன? யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
சேர்த்து கொஞ்சம் கேட்கல.
கேக்குதா? கேக்கலையா? கேக்கலையா? தெரியுமா? கேக்குதா?
என்ன சொல்றது?
டாய்லெட்டுக்கு தமிழ் என்ன சொல்லணும்?
டாய்லெட்.
நீ வெறும் நடமாட்டம் மட்டும் போதாது, இந்த பக்கம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். டாய்லெட்டுக்கு தமிழ் என்ன சொல்லணும்? கழிப்பிடம். கழிப்பிடம் எதுக்கு பேர் வச்சுக்கோங்க? சொல்லணும். கழிக்கக்கூடிய இடம், கழிக்கக்கூடிய அறை இல்லையா? அதுக்கு கழிப்பிடம். இங்கிலீஷ்ல டாய்லெட் இருக்கு, ஏன் டாய்லெட் வச்சு? ஆமா, ரெஸ்ட் ரூம் ஓய்வு எடுக்கிறது. அவன் ஏதோ சொல்லி கொடுத்தாலும் அப்படியே மனப்பாடம் பண்ணி. ரூம்னா அறை, ரெஸ்ட்னா என்ன?
ஓய்வு ஓய்வு.
ஓய்வு. ஓய்வு அறையாது. அவன் சொல்லி கொடுத்தா போதும். லேபரேட்டரினா லேபரேட்டரி, லெட்ரின்னா லெட்ரின், வாஷ்ரூம்னா வாஷ்ரூம், ரெஸ்ட் ரூம்னா ரெஸ்ட் ரூம், டாய்லெட்னா டாய்லெட். யாரும் திருப்பி கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. கழிவறைன்னு வச்சுக்கணும், இப்போ இவன் டாய்லெட் வச்சுக்கிறானே, ஏன் இப்படி நீ இப்படி வச்ச? நீ எந்த அடிப்படையில் பேர் வச்சு கேள்வி கேட்கறது நானு? யாருமே கேட்காம அப்படியே படிக்கிறீங்களா?
அதுக்கும் தெரியல யாருக்கும். கடலுக்கு என்ன சொல்லணும்? சி. பெருங்கடலுக்கு என்ன சொல்லணும்?
ஓஷன்.
ஓஷன். கடலுக்கு சீன்னு சொன்னீங்க. பெருங்கடல்னா இப்ப கடல் பெருங்கடல் இல்லையா? ஓஷன் என்றது என்ன? ஓஷன் பெருசுக்கு என்ன சொல்லணும் இங்கிலீஷ்ல? பிக். கடலுக்கு பிக் சீன்னு வச்சிருக்கணும்.
Big C.
கடல்னா சீன்றாங்க, பெருங்கடல் அப்படின்னா ஓஷன்றாங்க. ஏன் ஓஷன் வச்சுக்கிறாங்க? பசங்க அப்படியே போயிட்டு ரொம்ப நல்ல பசங்க. கடல், பெருங்கடல், ஓஷன். சரி, கோகனட். இதெல்லாம் இப்ப இந்த இந்த சொற்கள் தான் உங்களுக்கு விலைக்கு சொல்ல போறேன். அதனால உங்க சிந்தனையை தூண்டிடுறது முதல்ல. கோகனட்னு வச்சுக்கோங்க. யாருக்கு தெரியும் கோகனட் என்ன ஏன் பேர் வந்து? தமிழ்ல என்ன பேரு?
தேங்காய்.
தேங்காய்னு ஏன் பேர் வந்து?
காய்.
சரி, காய். தொல்காப்பியெல்லாம் படிச்சிருக்கீங்க, தேங்காய் ஏன் பேருன்னு கேட்டா உள்ள போய் அப்படியே மேலே பார்த்து மேலோட எட்டி பார்த்து வந்துட்டீங்க. மஞ்சள் உங்களுக்கு தெரியா?
பிஎஸ்சி தமிழ்ல யோசிக்கிறாங்கன்னாக்கா பண்ணாங்கன்னா
ஆ, அதுதான் மஞ்சள் சிரிப்பு. இவங்களே அப்படிங்கிறா.
இல்ல இன்னொரு வேலை, அதாவது இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி இங்கிலீஷ் எழுதுனப்போ யாருன்னா இந்த மாதிரி உங்க மாதிரி கேட்டிருந்தா இதெல்லாம் கரெக்டா வந்துருப்பான்.
பிஎஸ்சி
இப்போ தாத்த முத்தாத்த எல்லாரும் படிச்சு தான்.
காமனா யூஸ் பண்றதால
அதே யாரை கேட்டாங்க, யாரும் இல்ல இல்லையே உலகத்துல யாரை கேட்டா அவன் படிச்சவனா கேட்டா கோகனேட் தான் சொல்லுவான்.
ம், தெரியாது.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை மாதிரி விலைக்கு யாருன்னா ஆரம்பத்துல எழுதுனப்பவே இதை விலக்கி இருந்தாங்க யாருன்னா அதை அப்பயே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ நரேந்திர மோடி என்ன பாருங்க, எவ்வளவு வருஷமா இருந்த நோட்டை சேஞ்ச் பண்றாரு. இப்ப இதை மாத்தினா இங்க நரேந்திர மோடி தான் வரணும், இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணுவாங்க.
இதுக்கு இணையான நூல் இதை படிச்சீங்கன்னா நீங்க உலகத்துல அவ்வளவு சிறப்பா வாழலாம். உலகத்திலே அறிவாளியமா இருக்கீங்க. உலகத்துல பெரிய பெரிய அறிவாளிங்க யாரோ அவங்க எல்லாம் இதை தான் படிச்சிருக்காங்க. என்ன நூல்?
திருக்குறள்.
உலகத்துல பெரிய மேதைகள் அறிவாளிகள்லாம் இந்த நூல் தான் படிச்சிருக்காங்க. அவங்க தான் பெரிய அறிவாளிகள் தான் மாறிருக்காங்க.
அப்துல் கலாம் இல்லை, டால்ஸ்டாய் இல்லை, காந்தி இல்லை, எல்லாமே எப்படி அவங்களுக்கு அவ்வளோ அறிவு வந்ததுன்னா இந்த நூல் தான் திருக்குறள். இதை படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பகவத்கீதை பிடிக்காது, குரான் பிடிக்காது, பைபிள் பிடிக்காது. அதெல்லாம் உங்களை கட்டி போட்டுடும். ஏதோ ஒரு மதத்துக்குள்ள இழுத்துன்னு போயிட்டு கட்டி போட்டுருவாங்க. இது படிச்சீங்கன்னா உலகமே உங்களுக்கு சொந்தமாயிடும். பூமி பந்து உலகம் உங்களுக்கு சொந்தமாயிடும். சாப்பாட்டுக்கு போனால் ஊருக்காக சாப்பிடுவீங்கல்ல, சாப்பாட்டை யார் சொன்னீங்க? பிக்கல். அப்படின்னா என்ன பிக்கல்னா? ஊறுகாய். ஏன் பிக்கல் பேர்? ஊறுகாய்னா என் பேரு?
ஊறுகாய்
இதுதான் தெளிவா கேட்ட உடனே பதில் சொன்னாங்க. ஏன்னா ஊ ஊறுகாய் ஊறுகாய்னு சொல்லுவாங்க. அதுக்கு வேற ஒரு கேள்வி கேட்கணும். ஊறுறதுன்னா எதுல ஊறுதுன்னு கேள்வி கேட்கணும். அப்ப சொல்லுவாங்க உப்புக்குள்ள ஊறுற காய் அது இல்லையா? உப்புக்குள் ஊறும் காய். ஏன்னா எல்லாமே சுருக்கி இருப்பாங்க. ஒரு ஒரு முறையும் சாப்பிடணும் போயிட்டு அந்த உப்புக்குள் ஊறும் காயை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணிடலாம், சுருக்கிட்டு ஊறுகாய் எடுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் தேங்காய் கூட எத்தனையோ காய்கள் இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும், வெங்காயம், எத்தனையோ காய்கள் இருக்கும். அதுல மட்டும் தண்ணி இருக்கும். தண்ணீர் தேங்கும் காய். ஆமா, கன்னடத்துல எப்படி காய் சொல்லுவாங்க? ஆஹ் ஆஹ் உப்பு உப்பு உப்பின் காய் சொல்றாங்க. பொருள் இருக்கு. தெலுங்குல ஊறுகாயா, மலையாளத்துல
அது ஹிந்தியில் மலையாளம்.
ஒரு பத்து மொழிகள்ல வேற அச்சாரம் தான் இருக்கும். உருது, ஹிந்தி, நேபாளி, இந்த மாதிரி இதெல்லாம் அச்சாரம் இருக்கும். ஏன் அச்சாரம் பேர் அவங்க? இப்போ தெலுங்குல, மலையாளத்துல, கன்னடத்துல, தமிழ்ல ஊறுகாய், ஊறுகாயா, உப்பின்காய், உப்பில் இட்டது. அவங்க என்ன உப்புல போட்டு வச்சோம்னா சொல்லிடுவாங்க, உப்பில் இட்டு சொல்லிடுவாங்க. இப்போ இங்கிலீஷ்ல வந்து பிக்கல் இருக்கு. ஏன் பிக்கல் இருக்கு? சரி, அது அப்படியே ஆங்கிலத்தை சொல்லுங்க பார்க்கலாம். உப்புக்குள்ள, உப்பு தான் போட்டு வைக்கிறீங்க, உப்புக்குள்ள போட்டு வச்சிருங்க. காய், மாங்காயோ அது எலுமிச்சையோ போட்டு இல்லையா? அது அப்படியே ஆங்கிலத்துல சொல்லி இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்? Salt lemon, salt lemon, salt lemon, salt lemon, ஆ salt lemon சொல்றோம். உங்களுக்கு வேற என்ன மாதிரி சொல்லலாம்? ஊ ஊறத்துக்கு என்ன சொல்லுங்க இங்கிலீஷ்ல? சோப்பு, சோக்கிங் சோப்பு இல்லையா? ஊறத்துக்கு. காய்க்கு என்ன சொல்லணும்? வெஜிடபிள். உப்புக்கு என்ன சொல்லணும்? இப்ப சேர்த்து சொல்லணும்.
ஆஹ் அதான் சரி. அது ஒரு வெஜிடபிள் ஊற வச்சிருக்கிறோம், சோக்கிங் பண்ணுகிறோம். சோக்கு எதுல? சால்ட். இதுதான் சரியா சொன்னாங்க, சால்ட் சோப்பு வெஜிடபிள். சரியா? இப்படிதான் ஆங்கிலத்துல பேர் வச்சிருக்கணும். ஆனா எங்கெல்லாம் பிக்கல்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பிக்கல்? இன்னுமா கண்டுபிடிக்க முடியல. எல்லா சொல்லும் பொருள் குறிப்பனவே. ஆனா பிக்கல் பேர் வச்சுக்க முடியாது, அச்சாரும் பேர் வச்சுக்க முடியாது. சரி, இந்தியாவில ஹிந்தி படிக்கிறீங்க, ஹிந்தி படிக்கிறீங்க, அதுக்கு ஹிந்தியில அச்சாருக்கு என்ன பொருள் இல்லையா? ஹிந்தி படிப்பு பேசுறதானே?
தமிழ்ல சொல்றாங்க. கன்னடா கன்னடா.
இல்ல, ஹிந்தியில யாரு யாருக்கு ஹிந்தியில தெரியும்? இங்கிலீஷ் கேட்டாலும் தெரியாதுன்றாங்க, ஹிந்தியில கேட்டாலும் தெரியாதுன்றாங்க. அச்சார்னா எப்படி பேர் வச்சாங்க? இப்ப கன்னடத்துல புரியுது. உப்பிನಲ್ಲಿ ಹಾಕಿದ ಕಾಯಿ உப்பின் காய். மலையாளத்துல தெளிவா இருக்குது. உப்பில் இட்டதை அப்படியே வச்சுட்டான், உப்பில் இட்டதை வச்சுட்டான். இப்ப பிக்கல்னா எப்படி வந்தது, அச்சார்னா எப்படி வந்தது? எல்லாம் சுருக்கி வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா தமிழுக்குள்ளவே அந்த ஆங்கிலம் இருக்கும். இது எப்படி? உப்புக்குள் ஊறும் காய், ஊறுகாய் இல்லையா? இந்த பூசணிக்காய் எப்படி இருக்குன்னா சாம்பல் பூசின மாதிரி இருக்கும். அதனால பேரு சாம்பல் பூசின காய், சாம்பல் பூசின காய் தமிழ்ல.
சாம்பு கம்மி
ஆஹ் சாம்பல் பூசணிக்காய். அப்புறமா இந்த பாவக்காய்க்கு என்ன ஏன் பேர் வந்தது? பாவக்கான்னு
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கசப்பா இருக்கும். கசப்பா இருக்கிற காய், அது ஒரு காய். அதனுடைய தன்மை என்ன? கசப்பு தன்மை. அதனால பேரு கசப்பா இருக்கிற காய். அது சொல்றோம் என்ன ஆயிரும்? பாகற்காய். பாவக்காய் இல்ல, பாகற்காய். அது ஏன் அந்த பேர் வந்ததுன்னா உடனே நீங்க சொல்லணும், எத்தனையோ காய் இருக்குது, இது கசப்பா இருக்குது, அதனால கசப்பா இருக்கிற காய் பாகற்காய். மிளகான்னு பேர் வச்சுக்கிறோம், மிளகான்னு பேர் வச்சுக்கிறோம். அதனுடைய தன்மை வந்து காரம், அதனால பேரு காரம் உள்ள காய். அது அது ஒரு காய், காரம் உள்ள காய், அதனால பேரு மிளகா. அது மிளகா. என்ன பேச்சு வழக்கு என்ன சொல்லுவாங்க? மிளகாயினம் தான் சொல்லுவாங்க. கடைக்கு போய் மிளகாயினம் போவோம் அதான் சொல்லுவாங்க. அப்புறமா வந்து மிளகாய். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்தியில ஏன் பேர் வந்தது, இங்கிலீஷ்ல ஏன் பேர் வந்தது, இப்படியெல்லாம் விளக்கி சொல்லிட்டு உடனே புரிஞ்சுக்க முடியும்.
மிளகாய்க்கு என் பேர் எப்படி வந்தது? சொல்லணும், வேகமா சொல்லணும். இல்ல அப்படியே உட்கார வச்சுருக்கோம். சீக்கிரம் சீக்கிரம் சொன்னா சீக்கிரம் முடிச்சு கிளம்பிடலாம். மிளகாய் என் பேர் இருந்தது?
காரம்
காரம் உள்ள காய். அதனுடைய சுருக்கம் வந்து மிளகாய். அப்புறம் மிளகாய். கசப்பா இருக்கிற காய் வந்து பாகற்காய். உப்புக்குள் ஊறும் காய் ஊறுகாய். தண்ணீர் தேங்கும் காய் தேங்காய். இப்படி காரத்தோட பேர் வச்சிருக்காங்க. அதுதான் சொன்னது தொல்காப்பியத்துல என்ன சொன்னாங்கன்னா, எந்த சொல்லு சொன்னாலும் அது பொருள் இருக்கும். இப்ப ஊறுகாய் தெரிஞ்சது உங்களுக்கு, மிளகாய் தெரிஞ்சது, பாகற்காய் தெரிஞ்சது, தேங்காய் தெரிஞ்சது இல்லையா?
தேங்காய்
இதெல்லாம் தமிழ்ல உங்களுக்கு பொருள் விளங்கிடுச்சு. இப்போ ஊறுகாய்க்கு ஆங்கிலத்துல பிக்கல் வச்சுக்கிறோம் பார்க்கலாமா? உப்புக்குள் ஊறும் காய். முதல்ல முதல்ல சொல்லிட்டாரு. அப்படியா? பிக்கல் எப்படி வந்தது?
உப்புக்குள் உப்பு உப்பிக்குள்
உப்புக்குள்ள. சாதாரண பேசுங்க, உப்புக்குள்ள இருக்குது. அது உப்புக்குள் அது காய் இருக்குது, அது ஊறி இருக்குது.
ஆ
நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அந்த சொற்றொடர்ல அந்த பெயர் சொல்ல கடைசி பகுதி விகுதியா இருக்கு, அந்த பக்கம் எடுத்துருக்கோம். அவன் என்ன பண்ணிருக்கலாம், முதல் பக்கத்துல எடுத்துருக்கோம். புரியுதா? உப்புக்குள் ஊறும் காய். சும்மா பிக்கல் பேரெல்லாம் எந்த மொழியில வைக்க முடியாது. அதே மாதிரி சும்மா அச்சாரம் நல்லா வாங்கிட்டு வந்தாலும் யாரும் பேரெல்லாம் வைக்க முடியாது. அது அரபியா இருந்தாலும் எந்த மொழியா இருந்தாலும் தமிழ்ல இருந்து இப்படி மாற்றம் பண்ணிக்கலாம். இப்ப தெளிவா சொல்லிட்டீங்க. பிக்கல் தெரிஞ்சு போச்சா? பிக்கல் பேர் ஏன் வந்தது?
உப்புக்குள்
உப்புக்குள் ஊறும் காய், அது பிக்கல் வந்தது. சரியா? அதே மாதிரி தண்ணீர் தேங்கும் காய் தேங்காய் இல்லையா? இதுல இருந்து கோகனட்டை வர வைக்க முடியுமா? போனா சொல்லி கொடுத்த மாதிரி யாராவது எழுதி வர வைக்க முடியுமா? அதான் வந்து ஒரு பீஸ் இல்லையா? அங்க என்ன என்ன இருக்கும்? சாப்பாடு போடுவாங்க எங்க இல்லையா? அது வந்து ஹாஸ்டல் ஹோட்டல், சாப்பாடு கூட்டல் இல்லம். யாரு தமிழ்ல யார் எழுதுறது? தமிழ் தமிழ்ல சாப்பாடு கூட்டல் இல்லம் எழுதணும். அழகா எழுதணும். கொஞ்சம் இடைவெளி விட்டு தெளிவாக கூட்டல் இடம் விட்டு இல்லம்.
சாப்பாடு கொஞ்சம் பேசு இடம் விட்டு
இன்னும் கொஞ்சம் நல்லா இடம் விட்டு எழுதுங்க, ஏன்னா படிச்சிருக்கோமா? சாப்பாடு கீழே அப்படியே எழுதுங்க, சாப்பாடுன்னு எழுதுங்க. இப்ப இங்கிலீஷ்ல எழுதுங்க சாப்பாடு. எஸ் ஏ நீங்க இடம் சா இ பா டு அப்படி எழுதுனீங்கன்னா கீழே எழுது. ஏன்னா இதுக்கு இங்கிலீஷ்ல கூட்டி கூட்டி எழுதணும் இல்லையா? அதனால எஸ் ஏ சா இடம் விட்டு சா சா எழுதுங்க, கொஞ்சம் இடம் விடுங்க. இப்போ தமிழ் சொல்லிருக்கீங்க. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதணும். இது வந்து இது வல்லினமாகவும் எழுதலாம், மெல்லினமாகவும் எழுதலாம். எப்படி டூ இருக்குல்ல, நீங்க தமிழ்ல சரியா எழுதிருக்கீங்க. இந்த மொழி கலை சொற்களை உருவாக்கும் போது என்ன பண்ணுவோம்னா மெல்லினம் வல்லினம் அப்படி எதனா போட்டு எழுதணும். அதாவது இது போனாலும் சொன்னேன், இது வந்து இது எப்படி படிக்கணும் போனா சொல்லி கொடுத்து யாருக்கு தெரியும்? ஆ இது வந்து இட்டுன்னு படிக்கணும். இட்டு எப்படி எழுத, இது எப்படி படிக்கணும்? இட்டுன்னு படிக்கணும். இதெல்லாம் தெளிவாக கேட்டுங்க, அப்பதான் அதெல்லாம் புரியும். இது இட்டுன்னு படிக்கணும், இட்டுன்னு படிக்கணும். சரியா? இப்போ இது எதுக்காக அப்படி பண்றாங்கன்னா, கலை சொற்கள் உருவாக்கும் போது இந்த ஆங்கிலத்துக்கும் ஜெர்மனிக்கும் சில உங்களுக்கு உதாரணம் காட்டுறாங்க. எல்ஐஜிஹெச்டி இது எந்த மொழி?
English.
ஆ LI அப்படின்னு என்ன?
G
Right.
Light. இதையே ஜெர்மனில இதையே ஜெர்மனில எழுதணும்னா என்ன தெரியுமா, இந்த ஜிஹெச் இருக்குல்ல, அது வந்து சிஹெச் போட்டு. எதுக்குன்னா இங்கிலீஷையும் ஜெர்மனியும் வேற வேற காட்டணும். அதுக்காக என்ன பண்ணுவான்னா ஜிஹெச்னா சிஹெச்னு போட்டுருவான். சரியா? வேர்டு வேர்டு
W R
W R D இல்லையா? இங்கிலீஷ் வந்து டி போட்டு வச்சிருப்போம். அதையே ஜெர்மனியா பண்ணணும்னா D போட்டிருப்போம்.
D
புரிஞ்சுச்சுல? இந்த வேற வேற மொழி வேற சொற்களை உருவாக்கணும்னா என்ன என்னன்னா, இப்ப கன்னடத்துல வந்து நம்ம தமிழ்ல தண்டு அப்படின்னு சொல்லுவோம். தா இன் டு. இந்த தாவை என்ன பண்ணுவான், கன்னடமா மாத்தணும்னா தா சொல்லுவோம். ஆஹா, இந்த தா இருந்தா தா பண்ணுவோம், இன்னும் அப்படியே விட்டுருவோம். நம்ம டூ சொன்னோம்னா கன்னடத்துல டூ சொல்லுவோம். என்ன சொல்ல கன்னடத்துல தண்டுக்கு? தண்டு. எப்படி தமிழுக்கு இதுக்கு என்ன எதுக்காக அப்படி பண்ணிருக்கிறோம்னா, இது வேறையா காட்டணும்.
மொழி வித்தியாசம்.
கன்னடம் வந்து வேற மொழியை காட்டுறதுக்காக தா இருந்தா தா பண்ணா, டூ இருந்தா டூ பண்ணிட்டான். ஜெர்மனில என்ன பண்ணிருக்கிறான், டி இருந்தா டி பண்ணுவான், டி இருந்தா டி பண்ணிடுவான், ஜிஹெச் இருந்தா ஆஹ் இப்படிதான் பண்ணிருப்பான்.
டி இருந்தா C H
அல்லது டி இருந்தா எஸ் மாத்திடுவான். நம்ம நிமிடம் நிமிஷம் அப்படிலாம் சொல்றோம்ல, வருடம் வருஷம் சொல்றோம்ல, என்ன இருக்கு? வருடா இருந்தா சா பண்ணிடுவோம், ஷா இருந்தா டா பண்ணிடுவோம், அல்லது டி இருந்தா டி பண்ணிடுவான்.
தா தா
இது ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பான். புரியுதா? சி இருந்தா டி பண்ணிருப்பான், அல்லது டி பண்ணிருப்பான். இதுக்காக தான் உங்களுக்கு இப்போ வாட்டர் அப்படின்னா அந்த டீயை மட்டும் எஸ்ஸா மாத்திருந்தா வாஷர் இங்கிலீஷ்ல வாட்டர். அது ஜெர்மனியா பண்ண என்ன செய்யணும்? ஒரே ஒரு எழுத்தை மாத்தி விட்டுறது. எஸ், அதுதான் ஜெர்மனி. சரியா? வேர்டுக்கு இப்ப சொல்லி கொடுத்து என்ன சொன்னோம்?
Word.
ஆ, அந்த டி வந்து டியா மாத்திடுவோம். லைட்டுக்கு என்ன பண்ணுவோம்?
C.
GH இருந்தா சிஹெச் பண்ணிடுவோம். மில்க் அப்படின்னா எம்ஐஎல்கே மில்க். ஜெர்மனில என்ன பண்ணுவோம்? சிஹெச் போட்டுருவோம். கே இருக்குதுல்ல,
C H.
ஆ அப்படி மாத்தி விட்டுருவோம். நம்ம வித் உடன் சொல்றோம்ல, வித் அப்படின்னா டபிள்யூஐடிஹெச்னா ஜெர்மனில என்ன பண்ணுவான்?
W I D
அந்த டபிள்யூ வந்து எம் மாத்திடுவோம், மித்துனுவோம். இப்ப தாமரை அப்படின்னா கன்னடத்துல என்ன சொன்னோம்?
Kamala.
தாவரை தாவரை தாவரை.
Kavare.
தாமரை. கமலா வந்து சமஸ்கிருதம்.
Mavare.
சரியா? தாமரை அப்படின்னா அந்த மகரத்தை மகரமா மாத்திடுவோம். அந்த எம் வந்து டபிள்யூவா மாத்திடுவோம். Two T W O two English. இது வந்து ஜெர்மனியா பண்ணணும் என்ன செய்யணும்னா அந்த டகரத்தை வந்து சகரமா மாத்துவோம். ஒன்னு சி போட்டிருப்போம், இல்ல எஸ் போட்டிருப்போம், அல்லது ஜட் போட்டிருப்போம். சரியா? ஜூ அப்படின்னு. சில்வர் நம்ம கன்னடத்துல எப்படி வா வான்னு சொல்றோமோ, பீதி பீதி பண்றோமோ, அதே மாதிரி சில்வர் அப்படின்னா ஜெர்மனில Silver.
Sigler.
Liver இங்கிலீஷ்ல, ஜெர்மனில Liver.
Liver.
பரவாயில்ல, நம்ம புரிஞ்சுக்கிறாங்க. ம் மோர் எம்ஓஆர்இ மோர்னா எம்இஹெச்ஆர்இ, அந்த ஓ வந்து ஓ காரத்தை இ காரமா மாத்திடுவோம். மோ அப்படின்னா மீ அப்படின்னு. நம்ம எப்படி மிளகா மிளகா புடி புடி புடின்னுவோம், அப்புறம் பிடின்னு சொல்லுவோம். கன்னடத்துல இடின்னு சொல்லுவோம். புரியுதா? ஒன் அப்படின்னா ஜெர்மனில ஐன்,
A.
இஐஎன்இ அல்லது இஐஎன். இப்போ பத்து ஜெர்மன் வார்த்தை சொல்லி கொடுக்குறாங்க.